அன்பார்ந்த நேயர்களே, இப்போ இந்த பகுதியில் நம்ம தேக ஆரோக்கியம் சம்பந்தமான varma ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே எங்கே இருக்குது, அந்த varma ஆற்றலை நம்ம எவ்வாறு சீராக பராமரிப்பதன் மூலம் நோயற்ற ஆனந்த வாழ்வை நம்ம பெறலாம், நோய்களே இல்லாமல் தற்காத்து கொள்ளவும், நோய்கள் வராமல் தடுத்து கொள்ளவும், எப்பயுமே உடலை வந்து இளமையோடு வைத்திருக்கவதற்கான சில புள்ளிகள் இருக்குது. அங்கே நிலை கொள்கின்ற varma ஆற்றலை நாம் சீரான இயக்கத்திற்கு உட்படும் பொழுது நம்ம உடலானது எப்பயுமே நோயற்ற ஆனந்த வாழ்வோடும், அதே சமயங்களில் நமக்கு உடலானது தேக ஆரோக்கியத்தையும் காயகல்ப முறைப்படியும் நம்ம உடலானது பாதுகாக்கப்படும். அதற்கு முதன்மையான புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ கை இருக்குல்ல, அந்த கையோட இந்த பகுதியெல்லாம் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, கையில் இருக்கின்ற இந்த இடத்துல ஒரு acupuncture பாயிண்ட்ஸ் இருக்குது. இது acupuncture பாயிண்ட். இந்த varma ஆற்றலை நிலை கொள்கின்ற பாயிண்ட் இங்கே இருக்குது. இந்த பின்னாடி இருக்கிற இந்த இடத்துல, அதை சூழ்ந்து இருக்கிற இந்த பகுதிகளில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி இவ்வளவு தூரத்தில் அது இருக்குது. இதை எப்படி நம்ம இயக்குவது, இயக்கத்துக்கு உட்படுத்துவது அப்படின்னு சொன்னால், எப்படி நம்ம இதுக்கு இயக்கத்துக்கு உட்படுவது? இப்போ இந்த இடங்களை நம்ம என்ன பண்ணுறோம், இது மாதிரியான விரலை இப்படி பதித்து இப்படி மிதமான அழுத்தம் கொடுக்க வேண்டும். இப்படி இந்த மாதிரி வந்து நம்ம அழுத்தம் கொடுக்க வேண்டும். இப்படி நம்ம அழுத்தம் கொடுக்குற பொழுது இதில் உள்ள ஆற்றல் டிஸ்பர்ஸ் ஆகி முக்கியமாக குடல் பகுதியில் பெருங்குடலை இது வளப்படுத்தக்கூடியதாகும். பெருங்குடலில் தான் இந்த உலகத்தில் என்னென்ன பாக்டீரியா வைரஸ் இருக்கிறதோ அது எல்லாமே குறிப்பிட்ட அளவு ரேஷியோவில் அங்கே நிலை கொள்கிறது. ஆகவே எல்லா பாக்டீரியா வைரஸ்களையும் சீரான முறையில் பராமரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த புள்ளிக்கு இருக்குது. ஆகவே நம்ம உடம்புக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்திகளாலும் நோய் சக்திக்கும் நம் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் உள்ள இடைவெளியில் நம்ம ஜுரம் வர்றதுக்காகவோ உடல் வலிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ அந்த மாதிரியான சமயங்களில் இதை நாம் ப்ரெஷர் கொடுக்குற பொழுது உடனடியாக நம்ம உடம்புக்குள்ளே பாக்டீரியா வைரஸோட ரேஷியோவை சமன் செய்து அதன் மூலமாக உடல் வலிகளையும் நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் உருவாக்கக்கூடியது. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற காயகல்ப முறையாகவும் இந்த புள்ளியானது செயல்படுகிறது. நம்ம ஜீரணம் சம்பந்தமான கோளாறுகளுக்கு இது லார்ஜ் இன்டெஸ்டோட சம்பந்தப்பட்டிருப்பதால் கேஸ்ட்ரைட்டிஸ் அல்லது ஜீரண சம்பந்தமான கோளாறுகளையும் இது சரி செய்கிறது. அந்த வகையில் இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த புள்ளியாக இருப்பதால் இது காயகல்ப புள்ளியாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த இடங்களில் நம்ம இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து நம்ம இயக்கத்துக்கு உட்படுத்தலாம். அதுக்கடுத்து இதே கையில் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கையோட இந்த விரல் இருக்குது, இந்த ரெண்டு விரலுக்கும் இடையில இந்த வெப்புன்னு சொல்லுவோம், ரெண்டு விரலும் இடையக்கூடிய இந்த இடங்களில் இது மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். அதுக்கடுத்தது இந்த புள்ளி, அதாவது கையோட கட்டை விரலுக்கு இந்த இதுக்கு இடையில இந்த வெப்லையும் இதுலேயும் நம்ம என்ன செய்யணும், இது மாதிரி அழுத்தம் கொடுக்கலாம். அழுத்தம் கொடுக்க வலிகள் லேசாக வலி இருக்கும், வலி இருந்தோன்னா எனக்கு மிதமான அழுத்தம் கொடுத்து நிறுத்தணும். அப்படியே நிறுத்திய பிறகு வலி கொஞ்சம் குறைஞ்ச பிறகு மிதமான கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த வலிகள் இல்லாத பொழுது எடுத்துடணும். அதுக்கடுத்தது இந்த பகுதி, இந்த பகுதியில் இந்த மாதிரி நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். விட்டு விட்டும் அழுத்தம் கொடுக்கலாம். ஆனால் நிலையான அழுத்தம் என்பது ஒரு கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்தது இந்த பகுதி, இதுலேயும் நம்ம இது மாதிரி அழுத்தம் கொடுத்து ஒரு நிலையான அழுத்தம் கொடுக்குற பொழுது இந்த பகுதியில் ஆற்றல் டிஸ்பர்ஸ் ஆகி நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற நிணநீர் மண்டலங்களை இது சீராக்கக்கூடியது. இந்த பகுதியில் இதே மாதிரி நம்ம விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம், அல்லது நிலையான அழுத்தம் கொடுக்கலாம். நிலையான அழுத்தத்தை கொடுக்கிற பொழுது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கின்ற நிணநீர் மண்டலங்களை இது சீராக்கக்கூடியது. ரெண்டு கையிலும் இதே மாதிரி கொடுக்கணும். இந்த கையில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் ரெண்டு கையிலும் இது மாதிரி கொடுக்கணும். இதை மாதிரி ப்ரெஷர் கொடுக்குற பொழுது நம்ம உடலில் நிணநீர் மண்டலங்களை இது சீராக்குகிறது. இதற்கு இன்னொரு பெயரும் உண்டு. என்ன அப்படின்னு சொன்னால், நிணநீர் மண்டலத்தை இது ட்ரைனேஜ் அப்படின்னு சொல்லலாம். அதில் இருக்கிற கழிவுகளை வடிகட்டி எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளியாகவும் இது கருதப்படுகிறது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து வர வர இந்த இடத்துல வலிகளே இல்லாத சூழல் ஏற்படும் போது நம்ம உடம்புக்குள்ளே நிணநீர் மண்டலம், தைமஸ் கிளாண்ட் இவைகள் அனைத்துமே சீரான இயக்கத்துக்கு உட்படும். இப்போ சீரான இயக்கத்துக்கு உட்படுவதால் இது இரத்த குழாய்களை சுருங்கி வெளியே வைக்கக்கூடிய ஆற்றலையும் இது பெற்றிருக்கிறது. இது மாதிரி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த புள்ளியாக இருப்பதால் நம்ம உடலானது எப்பயுமே இரத்த ஓட்டம் சீராக்கப்பட்டு உடல் காயகல்ப முறையாக மாற்றப்படுகிறது. நமது உடலில் உள்ள தேக ஆரோக்கிய புள்ளிகளை பற்றிய நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம உடம்புக்குள்ள நோயற்ற தன்மையை எவ்வாறு பராமரிப்பது, ஆகவே நம்ம உடலில் எப்பொழுதுமே ஒரு காயகல்ப முறைப்படி உடம்பை பாதுகாப்பது எப்படி என்று பார்த்துருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்த புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே இந்த புள்ளியானது ஏற்கனவே உங்களுக்கு பரிச்சயமானது தான், ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நம்ம உடம்புக்குள்ள சர்க்குலேட்டரி சிஸ்டம், ரத்த ஓட்டம் சம்பந்தமான கோளாறுகளை எவ்வாறு சரி செய்து கொள்வது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை எவ்வாறு சீராக பராமரிப்பது, அதற்கான புள்ளிகளை போய் பார்த்தோம். அந்த இடங்கள்ல உங்களுக்கு ஏற்கனவே இது சம்பந்தமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ கையோட மணிக்கட்டு இந்த ரேகையிலிருந்து ரெண்டு விரலுக்கும் பக்கத்தில் மேலே இந்த இடங்கள்ல அந்த பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற ஒரு புள்ளியாகும். இப்போ இந்த இடங்கள்ல லேசாக அழுத்துற போது வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புக்குள்ள நிணநீர் மண்டலத்தின் பாதிப்பு இருக்குது, நிணநீர் மண்டலத்தில் கழிவுகள் சேர்ந்துருக்கு. இப்போ ரத்த ஓட்டத்திற்கும் தசை தசை நாண்களுடைய இயக்கத்திற்கும் சீரான ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு அர்த்தம். நிணநீர் மண்டலம், நிணநீர் முடிச்சுகளில் கழிவுகள் தேங்கி கூடுதலான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது எப்போ எந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஆபத்தான நோய் உபாதைகள், நாட்பட்ட நோய்கள் உயிர்கொல்லி நோய்களாக மாறுகின்ற அந்த தருவாயில் இந்த இடங்களில் லேசாக தொடும்போதே அழுத்துக்கிற போதே வலி இருக்கும். குறிப்பாக கேன்சர், வேறு சில நாட்பட்ட நோய்கள் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கிற சமயங்களில் இந்த இடங்களில் லேசாக அழுத்துற போதே வலி இருக்கும். ஆகவே இந்த இடங்களில் வலிகளே இல்லாத சூழ்நிலையை நம்ம பராமரிக்க வேண்டும். ஆகவே இந்த இடங்களில் நம்ம இது மாதிரி நம்ம ஒரு மிதமான அழுத்தம் கொடுத்து வருகின்ற பொழுது, இது மாதிரி மிதமான அழுத்தம் கொடுத்து ஒரு ஃபேர்ம் ப்ரெஷர், நிலையான அழுத்தம் கொடுத்துக்கிற வரும்போது நிணநீர் மண்டலம் அது மீண்டும் தன்னுடைய நிலையான சரியான இயக்கத்திற்கு உட்படுத்தப்படும். அவ்வாறு சரியான இயக்கத்திற்கு உட்படுத்தப்படும் போது உடல் எப்பவுமே ஒரு சீரான ஆரோக்கிய நிலையில் பராமரிக்கப்படும். அதற்கு அடுத்தபடியாக இதற்கும் இந்த இடத்திற்கும் இந்த கிரீஸுக்கும் இந்த எல்போ ஜாயிண்ட், இந்த கிரீஸுக்கும் இந்த எல்போ ஜாயிண்ட்டுக்கும் இடையில சென்டர் பகுதி, இதுக்கு இதுக்கு மத்திய பகுதி, இது இங்கே பார்த்துருக்கோம். இந்த இடத்துல என்னென்னா மூளையோட தொடர்புடைய இந்த புள்ளியாகும். இதை மூளையினுடைய 0 பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம் பயோக்கு மருத்துவத்தில். இது வந்து நேரடியாக மூளையோட தொடர்பு கொள்ளக்கூடியது. இந்த புள்ளிகளை நம்ம இது மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று வச்சு இது மாதிரி விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம், அல்லது ஒரு நிலையான அழுத்தத்தை இப்படி கொடுத்து நிறுத்தலாம். இவ்வாறு கொடுக்கிற பொழுது மூளையில் உள்ள இரத்த தேக்கமோ மூளையினுடைய இரத்த செல்களோ புதுப்பிக்கப்பட்டு இரத்த ஓட்டம் சீராக பராமரிக்கப்படுகின்ற காரணத்தினால் நம்மளுடைய ஹார்மோன் சிஸ்டமும் அதே சமயங்களில் இரத்த ஓட்டமும் நிணநீர் மண்டலமும் சீராக பராமரிக்கப்படும். ஆகவே இந்த ரெண்டு புள்ளிகளும் ரொம்ப அவசியமானது. இதை நம்ம இவ்வாறு ப்ரெஷர் கொடுக்கிற பொழுது நிலையான அழுத்தமோ அல்லது விட்டு விட்டு அழுத்தமோ கொடுத்து வருகிற பொழுது நம்ம உடலான நோயற்ற தன்மையை நாம் பாதுகாக்க முடியும். அடுத்தபடியாக ஒரு முக்கியமான ஒரு காயகல்ப புள்ளியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். அது எங்கே இருக்குது அப்படின்னா கையோட பின்பகுதி, கையோட இந்த பகுதி பின்பகுதியில் நம்ம இப்போ கை இப்படி முறுக்கிட்டாலோ, முறுக்கிட்டா வேறு இடம் மாறிடும். அதை என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை இப்படி வைக்கணும். நம்ம இந்த பையிலேருந்து இப்படி வச்ச பிறகு தான் இந்த இடத்துல கரெக்டான இடத்த கண்டுபிடிக்க முடியும். இப்போ கையை இந்த மாதிரியான இந்த ரெக்டாங்கிள், இது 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 வந்து ரெக்டாங்கிள் இதில் இது மாதிரி இருக்கும். இது வந்து 90 டிகிரி இதில் இருக்கணும். இந்த மாதிரி வச்சு நம்ம என்ன பண்ணோம், இதுக்கும் இந்த மணிக்கட்டுனுடைய மணிக்கட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு இதுக்கு மத்திய பகுதி எது அப்படின்னா இந்த இடம், அதாவது இதுக்கு இதுக்குள்ள மத்திய பகுதி இந்த இடம். இப்போ இந்த இடத்துல இந்த பாயிண்ட் இருக்குது. இந்த இடங்களில் என்ன அப்படின்னா நம்ம உடலான தசை தசை நாண்கள் சுருங்கி விரிவதற்கான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. சில சமயங்களில் இருதயத்தின் தசை தசை நாண்கள் சுருங்கி விரிவதில் பிரச்சனை ஏற்படுகின்ற காரணத்தினால்தான், அல்லது அடைப்புகள் ஏற்படுகின்ற காரணத்தினால் இரத்த குழாய்கள் சுருங்கி விரிவதில் பிரச்சனை ஏற்படும் பொழுது தான் ஹார்ட் அட்டாக்கே வருது. ஆகவே அந்த மாதிரியான ஹார்ட் அட்டாக் போன்ற ஆபத்தான காலங்களிலும் இதற்கு நம்ம ஒரு ஃபேர்ம் ப்ரெஷர், நிலையான அழுத்தம் இப்படி அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா எந்த இடங்களில் தசை பிடிப்புகளோ மற்றெல்லாம் இருக்குன்னா உடனடியாக விலகும். ஆக அந்த அளவுக்கு இது மகத்துவம் வாய்ந்த ஒரு புள்ளியாக கருதப்படுகிறது. இதை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இது மாதிரி விட்டு விட்டு அழுத்தம் அல்லது நிலையான அழுத்தம் இது மாதிரி கொடுத்து வருகின்ற சூழ்நிலையில் இந்த பகுதியில் ஆற்றல் தேக்கமோ தடையில்லாமல் பார்த்தோமானால் நம்ம உடல் வந்து தசை தசநான்கள் சுருங்கி விரிவதில் குறைபாடுகள் நீங்கி உடல் எப்பொழுதுமே ரத்த ஓட்டம் சீராக்கப்பட்டு உடல் வந்து எப்பயுமே காயகல்ப முறையோட பராமரிக்கப்படும். இது யாருக்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னா 50 வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு இது நிச்சயமாக ஒரு பெரிய கூடுதல் பலனை கொடுக்கும். 50 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு தசைகள் சுருங்க செய்யும், தசைகள் சுருங்க செய்யும். அந்த தசைகள் சுருங்கும் போது முகத்தில் இருக்க தசை, கழுத்து பகுதியில் இருக்க தசைகள், தோள்கள் இதெல்லாம் சுருங்க செய்யும். அப்போ தோல் தசைகள் சுருங்குற சமயத்தில் அவர் வயதான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். ஆனால் அந்த தோள்களும் தசை தசை நாண்களும் சுருங்குவதையும் அதை தளர்ச்சி அடைவதையும் இது தடுக்கிறது. ஆகவே இது 50 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு இது கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு 2 விரல் அகலத்திற்கு இருக்குது. அதனால் இது மாதிரி அழுத்தம் கொடுத்து நம்ம அழுத்தி பிடிச்சி ஒரு நிலையான அழுத்தம் கொடுக்கலாம். சிறிது நேரத்துக்கு பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் பண்ணலாம். இந்த மாதிரி செய்தும் நம்ம கொடுக்கலாம். அதை விட்டு விட்டும் அழுத்தம் கொடுக்கலாம். இதை நம்ம வந்து ரெண்டு கையிலையும் இது மாதிரி கொடுக்கணும். இந்த கையிலையும் சரி அல்லது இந்த கையிலையும் சரி, இந்த இடத்துலையும் நம்ம இது மாதிரி, அதாவது இந்த இடங்கள்லையும் நம்ம இது மாதிரி அழுத்தம் கொடுக்கலாம். கைகளை இது மாதிரி விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம். நமக்கு நாமே கொடுக்குற பொழுது என்ன பண்ணலான்னா இது மாதிரி அழுத்தம் கொடுக்கலாம். சில சமயங்கள்லனா இதுக்கு நேர் இந்த பகுதிக்கு நேர் முன்னாடி தான் மூளையினுடைய பகுதியும் இருக்குது. அதனால் இதில் நம்ம ஒரு அழுத்தம் கொடுத்தோம், நம்ம இதில் அழுத்தம் கொடுக்கும்போது ரெண்டும் ஒரே சமயங்களில் இயக்கத்துக்கு உட்படும். ஆனால் அப்படியும் நம்ம இதை செய்யலாம். என்னென்னா இது மாதிரி நம்ம நமக்கு நாமே அழுத்தம் கொடுக்கலாம். நிலையான அழுத்தம் என்பது கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியது. ஆகவே காயகல்ப முறைப்படி நம்ம மொத்தத்தில் இந்த ஒரு புள்ளி, அதுக்கு அடுத்தபடியாக கையில் வந்து இங்கே ஒன்று, இந்த வெப்பு கையோட விளிம்புகளில் இருக்கிற இந்த புள்ளிகள், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இந்த பாயிண்ட்டை நீங்கள் தினசரியோ அல்லது ஒரு நாள் ஒரு நாள் விட்டோ நீங்கள் இதற்கான இந்த புள்ளிகளுக்கு அழுத்தம் கொடுத்து வந்தால் உடல் எப்பொழுதுமே காயகல்ப முறையோட பராமரிக்கப்படும், பாதுகாக்கப்படும்.